வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். ரயில் பயணிகளின் பாதுகாப்பை ரயில்வே துறையினர் உறுதி செய்ய வேண்டும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தியுள்ளார். தீபாவளி பண்டிகையை கொண்டாடும் இந்திய மக்களுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளின் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஹிந்தி திரையுலகின் பழம்பெரும் நடிகர் அஸ்ரானி மும்பையில் காலமானார். ஜப்பான் நாட்டின் முதலாவது பெண் பிரதமராக லிபரல் ஜனநாயக கட்சியின் தலைவர் திருமதி சனே தகைச்சி பதவியேற்கவுள்ளார். பிரெஞ்ச் ஓபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். ரயில் பயணிகளின் பாதுகாப்பை ரயில்வே துறையினர் உறுதி செய்ய வேண்டும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தியுள்ளார். தில்லி ஆனந்த் விஹார் ரயில் நிலையத்தில் நேற்று அவர் திடீரென்று ஆய்வு மேற்கொண்டார். பண்டிகை காலத்தில் அதிக அளவில் பயணிகள் ரயில் சேவையை பயன்படுத்துவதால் அவர்களின் பாதுகாப்பு மற்றும் பயணிகளுக்கான வசதிகள் உறுதி செய்யப்பட வேண்டும் என்று அமைச்சர் அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார். மேலும் ரயில் பயணிகளிடமும் அமைச்சர் நேரடியாக கலந்துரையாடி அவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்தார். ரயில் நிலையங்களின் தூய்மைப் பணிகள் மற்றும் பயணிகளுக்காக செய்யப்பட்டுள்ள வசதிகள் குறித்தும் அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கேட்டறிந்தார். அவர்கள் தெரிவிக்கும் கருத்துகள் எதிர்காலத்தில் கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் உறுதியளித்தார். முன்னதாக ரயில்வே வாரியத்தின் ஒருங்கிணைந்த கண்காணிப்பு கட்டுப்பாட்டு அறையை திரு அஸ்வினி வைஷ்ணவ் பார்வையிட்டார். பண்டிகை காலத்தில் நாடு முழுவதும் இயக்கப்பட்டு வரும் பல்வேறு ரயில்கள் குறித்து அமைச்சர் அப்போது அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். உலகளாவிய பொருளாதார வளர்ச்சி ஸ்திரமற்ற நிலையில் நீடித்த போதிலும் இந்திய பொருளாதாரம் தொடர்ந்து வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. அந்த வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் நாட்டின் பொருளாதாரம் அதிக வளர்ச்சியை பதிவு செய்ய தயாராக உள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. திறன் பயன்பாடு மற்றும் உள்நாட்டு தேவை முன்னேற்றத்தை உணர்த்துவதாக உள்ளது என்றும் உற்பத்தி மற்றும் சேவைகள் வலுவான நிலையில் உள்ளதாகவும் அந்த அறிக்கை மேலும் தெரிவிக்கிறது. நுகர்வோர் விலை குறியீட்டு அடிப்படையிலான பணவீக்கம் கடந்த செப்டம்பர் மாதத்தில் மிகவும் குறைந்துள்ளதாகவும் ஆர்பிஐ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் வழக்கமான உற்சாகத்துடனும் பாரம்பரியத்துடனும் கொண்டாடப்பட்டது. தமிழகத்தில் நேற்றிரவு அரசின் நேரக் கட்டுப்பாட்டை பின்பற்றி ஏழு மணி முதல் எட்டு மணி வரை விதவிதமான வண்ண பட்டாசுகளை வெடித்து மக்கள் உற்சாகத்துடன் கொண்டாடினர். இதனால் வானில் வர்ண ஜாலம் நிகழ்த்தப்பட்டதாக எமது சேலம் செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தீப ஒளியால் அனைவரின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சியை நிரப்பும் தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பகல் நேரம் முழுவதும் வெடிச்சத்தத்தால் நிரம்பியிருக்க, மாலை மங்கி இரவு தொடங்கியதும் சேலத்தின் ஆகாயம் விதவிதமான வண்ணங்களால் தங்கம் போல மிளரத் தொடங்கிவிட்டது. ஆகாயத்தின் பார்வையில் இந்த காட்சிகளை காணும்போது தீபாவளி பண்டிகைக்கான ஆரவாரம் அனைத்து வீடுகளிலிருந்தும் வெளிப்பட்டது. ஆண்டுக்கு ஒரு நாள் வரும் தீப ஒளி திருநாளை வண்ணமயமாக கொண்டாடுவதற்காக நாட்டின் எந்த ஒரு மூலையில் இருந்தாலும் ஒவ்வொருவரும் தங்களுடைய சொந்த ஊருக்கு வருவதில் அதிக அக்கறை காட்டுகின்றனர். ஆண்டிற்கு ஒரு நாள் தான் தீபாவளி என்றாலும் இந்த ஒரு நாள் தரும் எல்லையற்ற மகிழ்ச்சியும் ஊக்கமும் ஆண்டு முழுவதற்குமான உற்சாகத்திற்கு எரிபொருளாக திகழும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
தீபாவளி பண்டிகையை ஒட்டி பல்வேறு நாடுகளின் தலைவர்களும் தூதர்களும் இந்திய மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, சிங்கப்பூர் நாடுகளின் தலைவர்கள் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் அமைதி மற்றும் கலாச்சார ஒற்றுமையை மேம்படுத்துவதில் தீபாவளி முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும் பண்டிகையான தீபாவளியை கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்களை அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துக் கொண்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இங்கிலாந்து பிரதமர் திரு கீர் ஸ்டார்மர் தமது வாழ்த்துச் செய்தியில் அண்மையில் அவர் மேற்கொண்ட இந்திய பயணத்தை நினைவுகூர்ந்து மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமது மும்பை பயணத்தின்போது வழிபாட்டின் அடையாளமாக விளக்குகள் ஏற்றி வைத்ததை அவர் குறிப்பிட்டுள்ளார். இங்கிலாந்து முழுவதும் வசிக்கும் இந்துக்கள், ஜெயின் மற்றும் சீக்கிய சமூகத்தினருக்கு தமது வாழ்த்துகள் என்றும் திரு கீர் ஸ்டார்மர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். உக்ரைன் வெளியுறவு அமைச்சகமும் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் அதிபர் திரு ஆசிப் அலி சர்தாரி வானொலி மூலம் அளித்த வாழ்த்துச் செய்தியில் இருள் நீங்கி ஒளி பிறப்பதையும் தீமை அழிந்து நன்மை பயப்பதையும் இந்த பண்டிகை உணர்த்துவதாக குறிப்பிட்டார். இதேபோல் புதுதில்லியில் உள்ள வெளிநாட்டு தூதரக அதிகாரிகளும் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
ஜப்பான் நாட்டின் முதலாவது பெண் பிரதமராக லிபரல் ஜனநாயக கட்சியின் தலைவர் திருமதி சனே தகைச்சி பதவியேற்கவுள்ளார். எல்டிபி கட்சியும் ஜேஐபி கட்சியும் கூட்டணி அமைத்து ஆட்சியமைக்க ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளன. எல்டிபி தலைவர் சனே தகைச்சியும் ஜேஐபி தலைவர் ஹிரோஃபுமி யோஷிமுராவும் நேற்று சந்தித்து பேசிய பின்னர் இரு கட்சிகளும் இணைந்து ஆட்சி அமைப்பது என்று இறுதி செய்யப்பட்டது. பொருளாதாரம் மற்றும் நிதி சீர்திருத்தம், வெளிநாட்டு விவகாரங்கள் உள்ளிட்ட கொள்கை அடிப்படையில் பரஸ்பரம் கூட்டாக செயல்படுவதென இரு கட்சிகளும் முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் தேரா இஸ்மாயில் கான் மாவட்டத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த துணை ராணுவப் படையினர் மீது தாலிபான் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ஐந்து வீரர்கள் கொல்லப்பட்டனர். பனிரெண்டுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கோட் லாலு என்ற இடத்தில் உள்ள பாகிஸ்தான் அரசுக்கு சொந்தமான எரிவாயு நிலையத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த வீரர்கள் மீது கையெறி குண்டுகளை வீசியதிலும் அத்துமீறி துப்பாக்கிச்சூடு நடத்தியதிலும் அவர்கள் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் தடை செய்யப்பட்ட தெஹ்ரீக்கே தாலிபான் பாகிஸ்தான் என்ற அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்று காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
பாகிஸ்தான் ராணுவத்தினர் நடத்திய பதிலடி தாக்குதலில் எட்டு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். காவலர் வீர வணக்க நாள் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு லடாக்கில் சீன படையினரின் தாக்குதலில் வீரமிக்க பத்து காவலர்கள் தங்கள் இன்னுயிரை இழந்த இந்த நாள் காவலர் வீர வணக்க நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. புதுதில்லியில் உள்ள தேசிய காவலர் நினைவிடத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தவுள்ளார். மத்திய அமைச்சர்கள் மற்றும் காவல்துறை உயரதிகாரிகளும் உயிர்நீத்த காவல்துறையினருக்கு மரியாதை செலுத்த உள்ளனர். மத்திய ஆயுத காவல் படையினர் மற்றும் தில்லி காவல்துறையின் கூட்டு அணிவகுப்பும் நடைபெறவுள்ளது. சென்னை காவல்துறை தலைமை இயக்குநர் அலுவலகத்தில் உள்ள காவலர் நினைவுச் சின்னத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்துகிறார். ஹிந்தி திரையுலகின் பழம்பெரும் நடிகர் அஸ்ரானி மும்பையில் நேற்று உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது எண்பத்து நான்கு. முன்னணி நடிகராகவும் இயக்குநராகவும் திகழ்ந்த அஸ்ரானி வயது மூப்பு காரணமாக கடந்த சில மாதங்களாக உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தார். நுரையீரல் பாதிப்பிற்காக தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் நேற்று மாலை உயிரிழந்ததாக குடும்பத்தினர் தெரிவித்தனர். பிரெஞ்ச் ஓபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் லக்ஷயா சென் மற்றும் இரட்டையர் பிரிவில் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை இந்த போட்டியில் விளையாடவுள்ளனர். மகளிர் ஒற்றையர் பிரிவில் அன்மோல் கார்க், அனுபமா உபாத்யாயா, உனாட்டி ஹூடா உள்ளிட்டோர் பங்கேற்கிறார்கள். மகளிர் இரட்டையர் பிரிவை பொறுத்தவரை கவிப்பிரியா செல்வம், சிம்ரன் சிங் மற்றும் ருத்துபர்ணா, ஸ்வேதா பர்ணா இணை பங்கேற்க உள்ளது. கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ, ரோஹன் கபூர், ருத்விகா ஷிவானி ஆகியோர் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்த உள்ளனர். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் இந்தியா மேலும் இரண்டு பதக்கங்களை வென்றுள்ளது. பஹ்ரைனின் மனாமா நகரில் நடைபெறும் மல்யுத்தப் போட்டியின் மகளிர் ஐம்பத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் கனிஷ்கா பிதூரி வெள்ளிப் பதக்கம் வென்றார். உஸ்பெகிஸ்தானின் முபினா போனு கரிமோவா தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் எண்பத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் அரவிந்த் வெண்கலப் பதக்கம் வென்றார். இவர் உஸ்பெகிஸ்தானின் ஷோஜஹான் கோலிபோவிடம் அரையிறுதிப் போட்டியில் தோல்வியடைந்தார். இதன் மூலம் இந்தியா இந்த போட்டியில் மொத்தம் மூன்று பதக்கங்களை வென்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ரயில் பயணிகளின் பாதுகாப்பை ரயில்வே துறையினர் உறுதி செய்ய வேண்டும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தியுள்ளார். தீபாவளி பண்டிகையை கொண்டாடும் இந்திய மக்களுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளின் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஹிந்தி திரையுலகின் பழம்பெரும் நடிகர் அஸ்ரானி மும்பையில் காலமானார். ஜப்பான் நாட்டின் முதலாவது பெண் பிரதமராக லிபரல் ஜனநாயக கட்சியின் தலைவர் திருமதி சனே தகைச்சி பதவியேற்க உள்ளார். பிரெஞ்ச் ஓபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.